வணக்கம். தமிழன் செய்திகள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தொகுதி 4வது தேர்வு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 212 தேர்வு மையங்களில் 59,883 பேர் தேர்வு எழுதினர். இந்நிலையில் குரூப் 4 தேர்வில் தமிழ் பாடத்திட்டத்தில் 100 கேள்விகளும் பொது அறிவு மற்றும் நுண்ணறிவு திறன் பகுதிகளிலிருந்து 100 கேள்விகள் என 200 கேள்விகள் கேட்கப்படுகிறது. இதனையடுத்து கேள்விக்கு தலா 1.5 மதிப்பெண் வீதம் 300 மதிப்பெண் வழங்கப்படுகிறது. மேலும் எழுத்துத் தேர்வின் அடிப்படையிலேயே வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும். இந்நிலையில் 12,207 பேர் தேர்வு எழுத வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உண்மையான விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் உதவி செய்திட வேண்டும் என்று விவசாயிகள் திருமால் என்பவர் கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தொகுதிக்குட்பட்ட பச்சையாபுரம் கிராமத்தில் வாழ்ந்து வரும் திருமால் என்பவர் இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். இவர் காய்கறி மற்றும் கீரை வகைகள், மேலும் ஆடு, கோழி, பன்றி, வாத்து ஆகியவைகளையும் வளர்த்து வருகிறார். இந்நிலையில் இதுபோன்ற விவசாயிகளுக்கு மத்திய மாநில நன்கு விசாரித்து உண்மையான விவசாயிகளுக்கு அரசு உதவி செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எடப்பாடி அருகே 29 ஆண்டுகளுக்கு பிறகு கோவில் தெய்வம் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள வீரப்பம்பாளையத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பெரிய பெருமாள் சுவாமி திருக்கோவில் தெய்வம் திருவிழா 29 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தெய்வம் திருவிழாவில் ஸ்ரீ பெரிய பெருமாள் சுவாமிக்கு பூஜை கொடையை சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் சுமந்து சென்று வழிபட்டனர். மேலும் அதைத் தொடர்ந்து பக்தர்கள் பொங்கல் வைத்து கிடாவட்டி தெய்வம் திருவிழாவை கொண்டாடினர். இத்திருவிழாவில் தமிழகத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவாடனையில் வைக்கோல் படப்பின் அருகே விளையாடிய சிறுவர்களால் பல ஆயிரம் மதிப்பிலான வைக்கோல் எரிந்து நாசமானது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி கிராமத்தில் ராமநாதன் என்பவர் வீட்டின் அருகே பல ஆயிரம் செலவில் வைக்கோல் வைத்துள்ளனர். இந்நிலையில் சிறுவர்கள் வைக்கோல் அருகே விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென வைக்கோல் எரிய தொடங்கியது. இதனையடுத்து சுதாரித்துக் கொண்ட சிறுவர்கள் தனது வீட்டில் தண்ணீர் மோட்டாரை இயக்கி தண்ணீர் மூலம் பீச்சி அடித்து தீயை அணைக்க முடியவில்லை. உடனே அருகில் இருந்தவர்கள் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் சம்பவ இடம் விரைந்து வந்து பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். இந்நிலையில் தீயை அணைப்பதற்குள் பல ஆயிரம் மதிப்பிலான வைக்கோல் எரிந்து நாசமானது.
தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை கலச ஆராதனை, நவக்கிரக ஹோமம், பஞ்ச சூக்த ஹோமம், துர்கா சகசரநாமம், மகா சாந்தி ஹோமம், வேத பாராயணம், பூர்ணஹதி நடைபெற்றது. இதையடுத்து யாகசாலையிலிருந்து புனித நீர் கலச தீர்த்தம் கோவில் முக்கியஸ்தர்கள் தங்கள் தலைமீது எடுத்து சென்று கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு தீபாராதனை காட்டினர். இதனையடுத்து ஸ்ரீ கன்னியம்மன் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்து பின்பு பூக்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிலையில் ஸ்ரீ கன்னியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு பூர்த்தி மற்றும் சம்வத்சர அபிஷேகம் ஆகியவை தருமபுரம் ஆதீனம் முன்னிலையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தருமபுரம் ஆதீனத்திற்குட்பட்ட சட்டைநாதர் தேவஸ்தானம் உள்ளது. இக்கோவிலில் திருநிலை நாயகி அம்பாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள்பாலிக்கிறார். மேலும் மலைக்கோவிலில் தோணியப்பர், உமாமகேஸ்வரி அம்மன், சட்டநாதர் ஆகிய சுவாமிகள் அருள்பாலிக்கின்றனர். இந்நிலையில் பிரசித்தி பெற்று இக்கோவிலில் திருஞான சம்பந்தருக்கு உமையம்மை ஞானப்பால் வழங்கிய நிகழ்வு ஆண்டுதோறும் திருமுலைப்பால் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனையடுத்து இக்கோவிலில் கடந்த ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் பங்கேற்று தரிசனம் செய்தார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் விசைப்படகினர் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து தொழிலுக்கு செல்ல இன்னும் சில நாட்களே இருக்கும் வேளையில் தங்களது படகுகளை பழுதுகளை சரி செய்து படகுக்கு புதிய வண்ணம் பூசி இன்று காலை கடலில் படகை வெள்ளோட்டம் பார்த்தனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் வேம்பாரில் அமைந்துள்ள கடற்கரையில் தொழில் செய்து வரும் விசைப்படகினர் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து தொழிலுக்கு செல்ல இன்னும் சில நாட்களே இருக்கும் வேளையில் தங்களது படகுகளை பழுதுகளை சரி செய்து படகுக்கு புதிய வண்ணம் பூசி இன்று காலை கடலில் படகை வெள்ளோட்டம் பார்த்தனர். மேலும் சில தொழிலாளர்கள் தங்களது வலைகளை சரி செய்து கொண்டும் இருந்தனர். இந்நிலையில் வேம்பார் மீனவர்கள் இன்னும் சில நாட்களில் மீன்பிடி தொழிலுக்கு செல்ல தயாராகி கொண்டிருக்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதை தொடர்ந்து பாஜக அலுவலகம் முன்பு கட்சி கொடியேற்றியும் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள பாஜக அலுவலகம் முன்பு பாஜக கட்சி கொடியினை மாவட்ட தலைவர் தர்மராஜ் ஏற்றி வைத்தார். பின்னர் அலுவலகம் முன்பு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினார். அதேபோன்று அண்ணா பேருந்து நிலையம் முன்பு பாஜக மாவட்ட பொருளாளரும் மாநகராட்சி மண்டல தலைவருமான முத்துராமன் தலைமையில் வான வேடிக்கை பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பிரதமர் பதவியேற்பை கொண்டாடினர்.
திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளையில் கடை வியாபாரிகள் சங்க சார்பில் அரவிந்த் கண் மருத்துவமனை நிதி உதவியுடன் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளையில் கடை வியாபாரிகள் சங்கம் சார்பில் அரவிந்த் கண் மருத்துவமனை நிதி உதவியுடன் மாபெரும் இலவச கண் மருத்துவ பரிசோதனை முகாம் தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இம்முகாமில் கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து, கண்புரை, கண்ணீர் அழுத்தம், சர்க்கரை நோய் ஆகியன கண்டறியப்பட்டு மருத்துவர்கள் ஸ்ருதி விஜயலட்சுமி, லாவுசாமி ஆகியோர் சிகிச்சை அளித்தனர். இம்முகாமில் கடை வியாபாரிகள் சங்க துணைத் தலைவர்கள் அசான் தினகரன், மாநில இணைச் செயலாளர் அஜீஸ், முகாம் அமைப்பாளர் மாதவன், திசையன்விளை காங்கிரஸ் வட்டார தலைவர் மருதூர் மணிமாறன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கடகுளத்தில் நடுநிலைப்பள்ளி முதல் மாடி கட்டிடத்தினை மறை மாவட்ட மேதகு ஆயர் ஸ்டீபன் திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். தூத்துக்குடி மாவட்டம் கடகுளத்தில் நடுநிலைப்பள்ளி முதல் மாடி கட்டிடத்தினை மறை மாவட்ட மேதகு ஆயர் ஸ்டீபன் திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். முன்னதாக மேதகு ஆயர் ஸ்டீபன் ஊர் மக்கள் பவனியாக முன்வர மேளதாளத்துடன் அழைத்து வரப்பட்டார். இக்கட்டிட திறப்பினால் இப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவர்களுக்கு போதிய வகுப்பறை வசதியும் குடிநீர் தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இத்திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக நாகர்கோவில் முதன்மை சார்பு நீதிபதி இருதயராணி, அரசூர் ஊராட்சி தலைவர் தினேஷ் ராஜேசிங் மற்றும் சாத்தான்குளம் ஊராட்சி ஒன்றிய தலைவி ஜெயபதி, கிராம நிர்வாக அலுவலர் பால்குமார் உட்பட அருட்தந்தைகள் பலரும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகை முன்பு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதை அடுத்து இந்தியா முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் பல்வேறு பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகை முன்பு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதை அடுத்து இந்தியா முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் பல்வேறு பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அடுத்த பொட்டித்தட்டி கிராமத்தில் போகலூர் ஒன்றிய பொருளாளர் அண்ணாமலை ஏற்பாட்டில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷங்களை எழுப்பி கொண்டாடி மகிழ்ந்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் தலைமையில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து முதல் நாள் வகுப்பினை தொடங்கி வைத்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் தலைமையில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து முதல் நாள் வகுப்பினை தொடங்கி வைத்தார். அப்போது கடந்த 10, 11, 12ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து பரிசு தொகை வழங்கினார். மேலும் சிறப்பாக பணியாற்றிய பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வகுமாரிக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். பின்னர் புதிதாக சேர்ந்துள்ள மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்களை எம்எல்ஏ ராதாகிருஷ்ணன் வழங்கினார். முன்னதாக எம்எல்ஏ ராதாகிருஷ்ணனுக்கு பள்ளியின் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
வேதாரண்யத்தில் இந்திய பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்ற நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி தேசிய முற்போக்கு கூட்டணி கட்சியினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வேதாரண்யத்தில் பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட தேசிய முற்போக்கு கூட்டணி கட்சியினர் ராஜாஜி பூங்கா, செங்காந்தலை சாலை, நாகை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பேரணியாக சென்று வெடிவெடித்து இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்வில் தேசிய முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இளங்கோவன், லிங்கேஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். கோவையில் பாஜகவிற்கு அதிக பெரும்பான்மை கிடைக்காததற்கு காரணமாயிருந்தவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார். கோவையில் திமுக நடத்தும் முப்பெரும் விழா வரும் ஜூன் 15ஆம் தேதி மாலை கொடிசியா மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அடிக்கல் நாட்டி பணிகளை ஆய்வு செய்தார். இந்நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதனையடுத்து நடைபெற்ற 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றது. மேலும் தமிழக உள்ளாட்சி தேர்தலிலும் வரலாற்று வெற்றி பெற்றது. இந்நிலையில் நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலும் 40ற்கு 40 வென்றுள்ளது. இதற்கு முழு காரணமாக இருந்த முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா என்றும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா என முப்பெரும் விழா கோவையில் நடைபெறவுள்ளது. எடப்பாடியில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவித்து பண பலன்களை வழங்க வேண்டும், சாலை பராமரிப்பு பணியிடங்கள் காலியாக உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களில் கிராமப்புற இளைஞர்களை சாலை பணியாளர்களாக பணி வழங்கி வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டும், மேலும் சாலை பணியாளர்களுக்கு ஊதியம் உயர்த்தி தரக்கோரியும் சாலை பணியாளர்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதிதாக மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தியும் தமிழக அரசின் விலையில்லா பாடப்புத்தகங்களும் வழங்கி வரவேற்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. இதனையடுத்து இப்பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு வரவேற்பு மற்றும் தமிழக அரசின் விலையில்லா பாடப்புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் விலையில்லா பாட புத்தகங்களையும் இதனைத் தொடர்ந்து கலைஞரின் பிறந்த நாளினை முன்னிட்டு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. ராமநாதபுரத்தில் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அறிவித்தபடி இன்று அனைத்து பள்ளிகளும் தொடங்கப்பட்டது. ராமநாதபுரம் நகராட்சியின் கீழ் இயங்கும் வள்ளல் பாரி தொடக்கப் பள்ளியில் மாணவர்கள் முதல் நாள் வருவதையொட்டி அவர்கள் அனைவருக்கும் மாலை அணிவித்து தலையில் கிரீடங்கள் வைத்து நெற்றியில் திலகமிட்டு இனிப்புகள் வழங்கி பூங்கொத்துகள் கொடுத்து பள்ளி ஆசிரியர்கள் வரவேற்பளித்தனர். பிறகு நெல்லில் விரலை வைத்து மாணவர்களை எழுத பழகி கொடுத்து மனமகிழ்வுடன் அன்பாக பழகினர். மேலும் இவ்விழாவில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், மாணவர்களுடைய பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பல்லாவரம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் 1ஆம் வகுப்பு மாணவர்கள் சேர்க்கை நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. பல்லாவரம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் 1ஆம் வகுப்பு மாணவர்கள் சேர்க்கை நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு மல்லிப்பூச்சரம் அணிவித்து மலர் தூவி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அப்போது பள்ளியில் சேரும் ஒரு மாணவன் சிலம்பம் ஆடி மண்டல குழு தலைவர் மற்றும் ஆசிரியர்களுக்கு தனது வணக்கத்தை தெரிவித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். இதில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் 3வது முறையாக மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் தனசேகரன் தலைமையில் பாஜகவினர் ஆலப்பாக்கம் பஞ்சாயத்துக்குட்பட்ட பேடிநகர் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் பட்டாசுகள் வெடித்து வெற்றி முழக்கங்கள் எழுப்பி பொதுமக்களுக்கு லட்டு வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் தனசேகரன், பிரகாஷ், ஆனந்தன், முனியாண்டி, சர்க்குணம், அருள், சுப்பிரமணியம், பூபாலன், சண்முகம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் கோடை விடுமுறை முடிந்த இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளன. கோவையில் பல்வேறு பள்ளிகளிலும் மாணவர்களை வரவேற்க ஆசிரியர்கள் கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தனர். நீண்ட இடைவெளிக்கு பின் நண்பர்களை சந்திக்கப் போகும் குஷியின் மாணவர்கள் ஆர்வத்துடன் பள்ளிகளுக்கு சென்றனர். அதேபோல் திருச்சி சாலை புனித பிரான்சிஸ் பள்ளியில் மாணவிகள் வரவேற்க சக மாணவிகள் பூக்கள் போல உடையணிந்து இனிப்புகளை வழங்கி உற்சாகப்படுத்தினர். மேலும் சில பள்ளிகளில் ஆசிரியர்கள் மேளதாளம் வாசித்து பாடல் பாடி மாணவர்களை வரவேற்றனர். இத்தகைய சிவப்பு கம்பள வரவேற்பால் மாணவர்கள் குஷியடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே மழவராயன்பட்டி பகுதியை சேர்ந்த சாமிக்கண்ணு புஷ்பராணி தம்பதியினர். இந்நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு பகுதியில் 3 சென்ட் நிலத்தை பணம் கொடுத்து வாங்கியுள்ளனர். இதனையடுத்து அதே பகுதியை சேர்ந்த ராமன், ரவி, ஆசை தம்பி ஆகியோர் புஷ்பராணி வீடு கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு சதி வேலைகளை செய்து வருவதாகவும் புஷ்பராணி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் மன உளைச்சல் அடைந்த புஷ்பராணி தனது மகனுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மண்ணெண்ணெயை ஊற்றி புஷ்பராணி தீக்குளிக்க முயன்றார். அதையடுத்து திருக்கோகர்ணம் போலீசார் புஷ்பராணியை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். பரமக்குடி சார் ஆட்சியர் அவர்களிடம் தகுந்த ஆதாரங்களுடன் புகார் மனு கொடுத்துள்ளனர். சாயல்குடி சுற்றுவட்டார கிறிஸ்தவ மக்களுக்கு பாத்தியப்பட்ட மாதா கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை பொய்யாக போலியான ஆவணங்கள் தயார் செய்து விற்க முயன்ற நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவரை தண்டிக்க வேண்டும். அது மட்டுமின்றி போலியான ஆவணங்கள் மூலம் செய்யப்பட்ட பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாறுதலை உடனே ரத்து செய்து அந்த நிலத்தை மீண்டும் மாதா கோவிலுக்கு சொந்தமாக்க வேண்டும். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க அரசு தாமதிக்குமானால் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களையும் ஒன்று திரட்டி சாலை மறியலில் ஈடுபட போவதாக எச்சரிக்கை தெரிவித்தார். சென்னை அடுத்த உத்தண்டியில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்திய கூடைப்பந்து விளையாட்டின் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. சென்னை அடுத்த உத்தண்டியில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்திய கூடைப்பந்து விளையாட்டின் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தின் புதிய நிர்வாக அலுவலரும் வரும் ஆகஸ்ட் மாதம் டெல்லியில் திறக்கவுள்ளது குறித்தும் விளையாட்டு வீரர்களுக்கு விரிவான பயிற்சி மற்றும் மேம்பாடு அளிக்க சென்னையில் உள்ள தேசிய விளையாட்டு மையத்தில் ஓராண்டு தேசிய விளையாட்டு முகாம் ஏற்படுத்துவது குறித்தும் அறிவிக்கப்பட்டது. மேலும் TRW எனும் டேலண்ட் ரீச் விங் உருவாக்கப்பட்டதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள சிறந்த கூடைப்பந்து விளையாட்டு வீரர்களை கண்டறிந்து திறமையை மேம்படுத்துவதை இந்திய கூடைப்பந்து சம்மேளனம் நோக்கமாக கொண்டது என்பதை உறுதியளித்து TRWவின் தலைவராக திரு அமன் சர்மா நியமிக்கப்பட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அரசு துவக்கப் பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் சார்பில் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக வரவேற்பளித்தனர். ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட தேர்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் அரசு துவக்கப் பள்ளியில் இந்த கல்வியாண்டில் மொத்தம் 480 மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு புதிதாக முதல் வகுப்பில் சேர்ந்த 90 பேரை ஊக்கப்படுத்தும் விதமாக பள்ளி தலைமை ஆசிரியர் பவுந்துரை மற்றும் ஆசிரியர்கள் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு மாலைகள் அணிவித்து இனிப்புகள் வழங்கி மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்பளித்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தி வரவேற்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் காவனூரில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் மூலம் கோமாரி நோய் தடுப்பூசி போடும் துவக்க விழா நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் காவனூரில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் மூலம் கோமாரி நோய் தடுப்பூசி போடும் துவக்க விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுச்சந்திரன் கலந்து கொண்டு விழாவை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் ஆர் காவனூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களை சேர்ந்த கால்நடைகள் இந்த முகாமில் கலந்து கொண்டு கோமாரி நோய்க்கான தடுப்பூசி கால்நடைகளுக்கு செலுத்தி வருகின்றனர். இம்முகாமில் கலந்து கொண்ட அனைத்து கால்நடைகளுக்கும் இலவசமாக மருந்து மற்றும் தீவனங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திருவாரூரில் உள்ள ஆக்ஸ்போர்ட் மழலையர் பள்ளியில் புதிதாக குழந்தைகள் சேர்க்கும் நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் எஸ் ராஜ்குமார், தலைமை ஆசிரியை எஸ் ஜெயந்தி ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கைகுலுக்கி வரவேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவாரூரில் உள்ள ஆக்ஸ்போர்ட் மழலையர் பள்ளியில் புதிதாக குழந்தைகளை சேர்க்கும் நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் எஸ் ராஜ்குமார், தலைமை ஆசிரியை எஸ் ஜெயந்தி ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கைகுலுக்கி வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராஜ், அறக்கட்டளை சேர்ந்த ஜெயந்த்ராஜ், ஆசிரியர்கள் லட்சுமி, கார்த்திகா, கோமதி, சாந்தி, வினோத் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அஸ்தனாபுரத்தில் குரோம்பேட்டை மண்டல் பாரதிய ஜனதா கட்சியினர் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். குரோம்பேட்டை அஸ்தனாபுரம் பேருந்து நிலையம் அருகே பாஜக சார்பில் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்றதை முன்னிட்டு தலைமை மண்டல தலைவரும் வழக்கறிஞருமான நடராஜன் தலைமையில் நமிச்சேரி, ராயப்பேட்டை, அஸ்தனாபுரம், முத்துமாரியம்மன் கோவில் உள்ளிட்ட பல பகுதிகளில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி மோடிஜி வாழ்க என கோஷமிட்டவாறு மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்பதை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்றதை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். இதில் பாஜக மாவட்ட செயலாளர் பி. வரதராஜன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெயராமன் இனிப்புகள் வழங்கினார். குமரியில் கடந்த 2 மாத கோடை விடுமுறைக்கு பிறகு 2024-25 கல்வியாண்டிற்கான பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் பள்ளிகளுக்கு சென்றனர். குமரியில் 6 லட்சம் மாணவர்கள் பள்ளிகளுக்கு சென்றுள்ளதாக மாவட்ட கல்வி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் காலையில் மாணவ மாணவிகளின் வருகையால் பள்ளிகள் முன்பு சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் 38,432 பேருக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் 38,432 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணி அனைத்து பள்ளிகளிலும் நடைபெற்று வருவதாகவும் மேலும் அனைவருக்கும் பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டுவிடும் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார், நகரமன்ற தலைவர் செல்வராஜ், முதன்மை கல்வி அலுவலர் அம்பிகாபதி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பங்கேற்றனர். காட்டுமன்னார் கோவில் வீர நாராயண பெருமாள் கோவிலில் அமைச்சர் MRK Panneerselvam ஆய்வு செய்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் அருள்மிகு வீர நாராயண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் தற்போது புனரமைக்கப்பட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam கும்பாபிஷேக பணிகள் குறித்து நேரடியாக கோவிலுக்கு சென்று ஆய்வு செய்து விவரங்களை கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா பாடநூல்கள் வழங்கப்பட்டன. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இதில் தலைமை ஆசிரியர் சுந்தரகுமார், உதவி தலைமை ஆசிரியர்கள் ஜோதிலட்சுமி, சிவசுப்பிரமணியன், சுடர்மணி மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினர் அனைவரும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கோவிலம்பாக்கத்தில் உள்ள வாக்ஸ் விருட்சம் வளாகத்தில் வாக்ஸ் குழுமத்தின் 17வது நிறுவனர் தின விழா நடைபெற்றது.
கோவிலம்பாக்கத்தில் உள்ள வாக்ஸ் விருட்சம் வளாகத்தில் வாக்ஸ் குழுமத்தின் 17வது நிறுவனர் தின விழா நடைபெற்றது. இதில் வாக்ஸ் குழுமத்தின் ஒரு அங்கமான வாக்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக ஆதரவற்ற மற்றும் கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்வி பயில்வதற்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. விழாவில் வருமான வரித்துறையின் கூடுதல் இயக்குநர் செந்தில் வேலவன், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சோலையர், சிப்காட் பொது மேலாளர் வீரபத்ரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ராமநாதபுரத்தில் இறந்து போன பங்கு தந்தையின் பெயரில் உயில் மோசடி செய்யப்பட்ட அதிர்ச்சியில் உறைந்து போன சாயல்குடி பங்கு இறைமக்கள் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரனிடம் மனு அளித்தனர். கன்னியாகுமரி சாலையில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை மாதா கோவிலுக்கு சொந்தமான பொது சொத்தை மனோச்சந்தர் என்பவர் கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றும் விதத்தில் போலி இறப்பு சான்றிதழ் மற்றும் போலி உயில் ஆவணம் தயார் செய்து பத்திரப்பதிவு மூலம் அவரது பெயருக்கு மாற்றம் செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்காக கடந்த 2012ஆம் ஆண்டு இறந்து போன அப்போதைய பங்கு தந்தை செல்வராஜ் பெயரில் போலியான உயில் ஆவணங்களை தயாரித்து மோசடியாக ஜோடனை செய்து கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றி நிலத்தை அவரது பெயருக்கு பத்திரப்பதிவு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொடக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு இன்று முதல் திறக்கப்பட்டது. கடலூர் மஞ்சக்குப்பம் வேணுகோபாலபுரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவிகளை வரவேற்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியை தனலட்சுமி தலைமை தாங்கினார். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஐயப்பன் MLA கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பூங்கொத்து மற்றும் இனிப்பு உள்ளிட்டவர்களை கொடுத்து வரவேற்றார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மது போதையில் இருந்த நபர்கள் அங்கிருந்த குளிர்சாதன பெட்டியை அடித்து நொறுக்கும் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சூளாங்குறிச்சியில் மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த மதுபான கடையொட்டி மதுபான பார் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மது போதையில் இருந்த இளைஞர்கள் மதுபான பாருக்கு சென்று மது பாட்டில்களை கேட்டு ரகளையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் அருகில் இருந்த குளிர்சாதன பெட்டியை தூக்கி உடைத்து ரகளையில் ஈடுபட்ட CCTV காட்சிகள் வெளியாகி அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக விமரிசையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலய விமான கோபுர உச்சியில் கலச புனித நீர் ஊற்றப்பட்டு மூலஸ்தானத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் வேடந்தவாடி, பூதமங்கலம், அவலூர்பேட்டை சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னையில் உத்தரகாண்டில் உயிரிழந்த பெண்ணின் உடலுக்கு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அஞ்சலி செலுத்தினார். சென்னை அடுத்த கீழ்கட்டளை பகுதியை சேர்ந்தவர் செல்வி. இவர் நேபாளம் சென்றுவிட்டு திரும்பும் போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் அத்வானி பகுதியில் சென்றபோது உயிரிழந்தார். இந்நிலையில் உயிரிழந்த செல்வியின் உடலை சென்னைக்கு கொண்டு வர உதவிட வேண்டும் என தமிழக அரசு கோரிக்கை வைத்தது. அதனையடுத்து உத்தரகாண்டிலிருந்து விமானத்தில் செல்வி உடல் சென்னை கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் செல்வியின் உடலுக்கு அமைச்சர் செஞ்சி மஸ்தான், அயலக நலத்துறை துணை இயக்குநர் ரமேஷ் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர்.
திருச்சியில் கட்டப்பட்டு வரும் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு, மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகர மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு செய்தனர். திருச்சியில் கட்டப்பட்டு வரும் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு, மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகர மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு செய்தனர். மேலும் இதுகுறித்து ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் முக்கிய பிரமுகர்கள் வருகை தரும் புறப்பாடு செல்லும் பாதைகளை நேரில் சென்று பார்த்து பேசி அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாகவும் பதிலளித்து சென்றார். சித்தாமூர் கூட்ரோட்டில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். சித்தாமூர் கூட்ரோட்டில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெற்றி முழக்கங்கள் எழுப்பி மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் தேவலிங்கம், கண்ணையா, சுரேந்தர், சண்முகம், ராஜேஷ், சிவா, சூனாம்பேடு வார்டு உறுப்பினர் சேட்டு, சிவந்தி, ஜானகிராமன், அருண்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பாஜகவின் வெற்றியை மகிழ்வுடன் கொண்டாடினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.